மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைவதால் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். இந்த கிரக நிலைகள் மற்றும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதால் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். புதிய பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமான வரை அவர்களோடு அளவோடு பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால் குடும்பத்தில் உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்புகள் பெரிய அளவில் எதுவும் இருக்காது. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் வகையில் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். தந்தையின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் அலைச்சலும் அதிகப்படியான செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இந்த நேரத்தில் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். இருந்தாலும் பணி சுமை அதிகமாகவே இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். இந்த நேரத்தில் ஷேர் மூலம் உங்களுக்கு ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
டிசம்பர் மாதத்தின் இறுதியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கி கொடுப்பீர்கள். உங்களுக்கு விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நன்மை. பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதாலும் உங்கள் ராசியிலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுவதாலும் உங்கள் செயல்கள் அனைத்திலும் வேகமும் விவேகமும் இருக்கும். எதிலும் இந்த காலகட்டத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. தடைகளை கண்டு நீங்கள் மனம் தளராமல் இருக்க வேண்டும். நீங்கள் பேசும் வார்த்தைகளை மற்றவர்கள் மதிப்பார்கள். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலை தேவைக்கு ஏற்ப உயரும். உற்றார் உறவினர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் குறையும். மனதில் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் குடும்பத்தில் எதிர்பாராத சில வம்பு சண்டைகள் வந்து போகும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். குடும்ப பிரச்சனைகளை பொறுமையாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் சமாளிப்பது நல்லது. பண விஷயங்களில் யாரிடமும் அலட்சியமாக இருக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் ஒரு சில சிரமங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை எளிதில் சமாளிக்க முடியும். குடும்பத்தில் உங்கள் சேமிப்பிற்கு சுப செலவுகள் வந்து சேரும். தீயவர்கள் வெல்லும் ஆற்றல் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இருப்பதால் ஓயாத அலைச்சல் காரணமாக உடல் நலனில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கடன் பிரச்சனை ஓரளவு சமாளிக்க முடியும். எதிர்பாராத நிறைய விஷயங்கள் நடக்காமல் போகலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. சித்திரை மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் திறமை வெளிப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். தடைப்பட்ட வரவு உண்டாகும். ஒரு சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நினைத்ததை சாதிக்கும் அளவிற்கு உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.
குரு பகவான் இந்த காலகட்டத்தில் வக்கரமடைந்து இருப்பதால் இதற்கு முன்பு இருந்த நெருக்கடிகள் இனி இருக்காது. செயல்களில் தெளிவு இருக்கும். ஒவ்வொன்றையும் யோசித்து செயல்படக்கூடிய எண்ணம் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் காண்பதற்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டம் தீட்டுவீர்கள். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்திருப்பதால் வரவு செலவுகளில் நிதானமாக இருக்க வேண்டும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். சமூகத்தில் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். உழைப்பில் தீவிர கவனம் செலுத்துங்கள். அதன் காரணமாக ஒரு சிலருக்கு உடல் நிலையில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய வருவாய் அதிகரிக்கும். அதிகாரத்தில் இருப்பவர்களின் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். எதிர்வரும் சோதனைகளை எல்லாம் இல்லாமல் போகும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்திருப்பதால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் அளவிற்கு செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் இல்லாமல் போகும். உத்தியோகத்தில் எதிராக செயல்பட்டவர்கள் பலவீனம் அடைவார்கள். இந்த காலத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். பண வரவில் இருந்த தடை விலகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்திருப்பதால் ஒவ்வொன்றிலும் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். குழந்தைகளை இந்த காலகட்டத்தில் கவனிப்பது அவசியம். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பூர்வீக சொத்து விவகாரம் ஒரு முடிவிற்கு வரும். வியாபாரம் தொழிலில் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த வருவாய் கிடைக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றமானதாக அமையும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் இதற்கு முன்பு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். இந்த நேரத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானின் அருளால் உங்கள் அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். நினைத்த வேலைகளை முடித்திடக்கூடிய வழி உண்டாகும். எதிர்ப்பு பிரச்சனை என்றிருந்த நிலையில் மாற்றம் உண்டாகும். இழுபறியான வழக்குகள் சாதகமாகும். தொழில் முன்னேற்றம் காண்பீர்கள். உடல் நிலையில் சில சங்கடங்கள் தோன்றும். சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி அடைவதால் சில காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தினரை இந்த காலத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டு செயல்படுவதால் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். பண வரவு தடையில்லாமல் வரும். அதனால் எல்லா பிரச்சனைகளும் சமாளித்திடக்கூடிய சக்தி ஏற்படும். நன்றி, வணக்கம்.